ஓம் அருள்மிகு தெங்கைலாய மலையாகிய வெள்ளிங்கிரி மலை அக அருளு வழிபாடு உலகளாமணன் தோதக்கரியவன் நிலவுளா விய நீர்மொழி பேணி என் அழகில் சோதி என்பாடுவான் மல் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளை கொத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கிண்ணினாலே கொங்கு மண்டலம் மேற்கு தொடர்ச்சி மலைச்சாரல் தென்கையிலை மலையாகிய வெள்ளிங்கிரி மலைக்கு செல்லுகின்றோம் அங்குள்ள ஆண்டிசனை ஆதிய நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்பு நிலை எடுத்து தலமரத்துக்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்லுலக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொழியால் போற்றுகின்றோம் திருச்சிற்றம்பளம் நல்லுடை அணிகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயன அகத்தாளு சேவரம்பருடைப் போற்றி திருநீரணிந்து ஒருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம் கோபுர தரிசனம் கோடி உண்ணியம் என வணங்குகின்றோம் நிலை நிதியே நெஞ்சே நீவாயின நம்முடைய உளத்தை அழைத்துக் நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பழிபீடத்தில் குன்றே அணையாயன அன்றே நம் தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே மீண்டும் ஒப்படைவு செய்கின்றோம் நங்குரு முதற்குரு முதற்குருநாதனாகிய நந்தியம் பெருமானை வணங்கி வாயிற் நினைந்து எந்தை வந்து இறைஞ்சிட இந்த மாக்கத நீக்குமே என திருவாயில் திறந்து அதுபட சுவையென அமுதன அரிதற்கரிதன கரிதென எழுதென அமரரும் அறியார் இது அவன் திருவுருவன் அவனெனவே எங்களை கொண்டு இங்கொழுந்தருளும் மது வளர்ப்புழில் திரு உத்தரகோஷ மங்கையுள்ளாய் எதியமைப் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எனத் திரையகற்றி அருமிகு வெள்ளியங்கிரியம் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நம் தமக்கு இதோர் பெருவி என போதுடு நீராதிய சமந்த கருவறை புகுவாருடன் நாமம் போகிறோம் நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சனம் புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலதோவி வணங்குகின்றோம் இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியம் தொட்டி பேரொழி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் திருமஞ்சனம் அரிசி வில்வம் மஞ்சள் நெல்லி சீகை ஆகிய மஞ்சனப்பொடிகள் ஆண்டிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம் நவையில் லயமுதமாகிய பஞ்சாமிரதம் நறுநெய் பால் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனிம தூட்டி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் தயிர் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் புழிவுகள் உழையும் இளநீர் ஆரக்குழம்பாகிய நற்றம் நிறை சந்தனம் பச்சை கற்பூரம் பனிநீர் ஆதிய கலந்த பன்னீர் நறுவண திருநீரு நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு தென்கைலநாத பெருமானாகிய வில்லிங்கிரி ஆண்டவரனுடைய தொடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்களான்தாமன் தீர்த்தணி ராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு உத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம் மணிகாசையுடன் வழிபாடு முப்புணர் நல்குதல் திருவடிநீர் ஏற்றொழ்க உச்சி குளிந்தொழுக திருவாய் மலர்ந்து உட்கொண்ட தளம்பூவோடு தூபம் மறந்தறியேன் என மணங்கவள் நரும்புகை இடுகின்றோம் நல்லக விளக்குது நமசிவாயவே என சுடருடியை ஒங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம் அகத்துள் அன்புடன் கழித்து கலந்ததோ காதக் கசிவுடன் பிந்தேன் தெளித்த அரிசுவை அமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம் ஆதி மந்தவமில்லாத அரும்பெரும் செம்பச்சோரியை ஐங்கிழைப் பேருளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம் பைவாய் பாம்பரை ஆர்த்தவரவனைக் கைகளாலை குப்பித் தொழுது கடிமாமலர் கொண்டு பரவுகின்றோம் போற்றுசைத்து நடிபிறவன் என்றாய் போற்றி புண்ணியனே நலியாய் போற்றி ஏற்றுதைக்கும் வன்மேல் இருந்தாய் போற்றி என்னாய் இரநூறு பெயராய் போற்றி நாற்றுசைக்கும் உழக்காயநாதா போற்றி நான்முகக்கும் மாற்கும் அரியாய் போற்றி காற்றுசைக்கும் சிசைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசனடி நடி போற்றி எந்த எடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயித்தே நுண்ட நூல போற்றி மாயப்பிரப்பருக்கும் மன்ன நடி போற்றி சிறார் விருந்திரனும் தேவனடி போற்றி ஆறாத இன்பம் மலை போற்றி போற்றி இது சிற்றம்பலம் அன்பர்கள் பிரமுதைப்படுத்தும் செம்மால ஏற்றருள் வடிவே போற்றி அருள்மிகு திங்கைலநாத பெருமானாகிய வெள்ளிங்கிரி ஆண்டவர் செருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம் திருமறி விண்ணப்பம் தேவாரம் இருநாய்த்தியாகி நிருமாயமான நாயிரியும் காற்றுமாகி அருநிலையத் திங்களாய் ஞாயிறாய் முத்தியாகி விருநலமும் குற்றமும் பெண்ணும் மானும் பிறருருபுந்தம் உருபும் தாமேயாகி நெருநலையாயாகி நாளையாகி நிமிர் உன் சடையடிக நின்றாவாரே திருவாசகம் நின்றனு கருடியில் வெடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின்றன்மை நினைப்பற நினைந்தே விருது மற்றின்மை சென்று சென்றனுவாய் தெய்ந்திதெய்ந்தொன்றாம் திருப்பெருந்து சிவனே ஒன்றி இல்லை அன்றி மற்றில்லை யார் பின்மறியகிற்பாரே திருவிசிப்பா நீரணி உவளக் குண்டவேன் இந்த நெற்றிக்கண்ணுடையதோ நெருப்பே வேரணி புவனவோகமே யோக உள்ளமே மேருவில் வீராரணி சடையும் நட்பு தப்பு தாம்பன் செய்யும் வளத்திரசே ஏரணி குடியும் ஈசனே உன்னைத் துண்டனே நிசையுமாறிசையே பல்லாண்டு ஆறார் வந்தார் அவர் உழாத்தில் அணி உடையாதிரினால் நாராயணோடு நான் மகனங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் உழாங்கள் திதையனைத்து மிரிந்து வாரார் துர்வுகள் பாடியும் ஆடியும் வல்லாண்டு பெரிய மேணம் ஞானத்தின் திருவுருவை நான்மரையின் தனித்துணையை வானத்தின் மிசையின்றி மண்ணில் வளர்மதி கொழுந்தை தேனக்க மலர்க்குன்றை செஞ்சடையா சீர்தொடுக்கும் காணத்தின் எழுபிறப்பைக் கண்களிப்பக் கண்டார்கள் பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மேகண்டார் அருளிய சிவஞான போதும் இயல் பசு இலக்கணம் அந்த கரணம் அவற்றின் ஒன்றென்றவை சந்தித்தது ஆன்மா சகசமளத்துணராது அவைச்சு அரசு நின்று அஞ்சவைத்தே சதகம் சாற்றாயிருத்தில்லையுள்ளாய் சிவசங்கரா பெண்ணீற்றாய்க் கடையே நுயுமாறுந்தன் நெஞ்சுள் அஞ்சிப் போற்றாதிருந்தேன் வருந்தாமலின் புத்தி தன்னை தேற்றாய் ஒரு நீ இனி என்பீனை செய்யுமாறே வாழ்க அந்த நேர்வான வேறினும் தன்புணர் வெந்தரும் மொங்குக ஆழ்க தீயதெல்லாம் நமமே சொல்க வையகம் துய தீர்கவே குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவற்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமது நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமதுட்டி மனம் மகிழ்கின்றோம் அற்புதக் கோடம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றிப் பேரொழியால் ஒங்கார வடிவமாய் வணங்குகின்றோம் திருநீரை வளமாகச் சுற்றி பேரொழியில் வெற்றி நெற்றியிலேற்றணுகின்றோம் கால்கள் பெற்ற பயனாக கோல கோபுரங்கள் விமானங்கள் மண்ணுகின்ற திருக்கோயிலை சூழ வளம் வந்து அங்க மனிதோய வணங்கி அமர்கின்றோம் என்ன புண்ணியம் செய்த நிஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்குளாகும் உச்சியிலும் எழுந்து அருள்வாடித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்லாரு மிகு வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு சாந்தம் ஆதியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் உரிய வேண்டுகோம் நம சிவாய சிவாய நமகோம் வான்மையில் வளாது வெய்க மடிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அறது செய்க குறைவிழா துயிர்கள் வாழ்க நான் மறை அரங்கலோங்க நச்சபம் வெல்வி மழ்க மேன்மைகுள் சைவ நீதி வழங்குக உலகமெளாம் என துதித்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்